முருகன் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி ஓம் அழகர்மலையில் அருள்வாய் போற்றி ஓம் ஆறுமுகம் கொண்டாதவா போற்றி ஓம் ஆண்டிகோலமே கொண்டாய் போற்றி ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் முகந்தாய் போற்றி ஓம் காவடி ஏற்றாய் போற்றி ஓம் இளங்குமார ஏந்தலேய்தாய் போற்றி ஓம் உலகை வலம் வந்த உன்னதமே போற்றி ஓம் உருகும் அடியார் உளம்பாழ்வாய் போற்றி ஓம் எட்டு குடியலகம்பிரான் போற்றி ம் எிறைவாயேகா போற்றி ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே அருமுகா போற்றி ஓம் பொருளே உத்தமா போற்றி ஓம் வைுளிய பாலகா போற்றி ஓம் கதிர்கமாருவ கந்தா போற்றி ஓம் கந்த கோட்டத்துறை கடவுளே போற்றி ஓம் கந்தகிரிக் கடம்ப மார்பா போற்றி ஓம் கந்தா குமரா கனலா போற்றி ஓம் கழிற்றுர்தி பெருமானே கடம்பா போற்றி ஓம் கழுகுமலை கந்தா போற்றி ஓம் கனலில் உதித்த கருணையே போற்றி ஓம் கார்த்திகை பெண்கள் பாலனி போற்றி ஓம் காவடி பிரியனே கதிர்வேலா போற்றி ஓம் போற்றி ஓம் குடந்தை குமாரா குருபரா போற்றி ஓம் குமரகூர்வடி வேலா போற்றி ஓம் குறிஞ்சித்தலைவா குகனி போற்றி ஓம் குழந்தைவேல குமாரா போற்றி ஓம் குடிவாள் குணாளா போற்றி ஓம் குன்றுதோராடும் குழந்தாய் போற்றி ஓம் கூட குமாரா கோமான் போற்றி ஓம் சேவல் கொண்டாய் போற்றி ஓம் கொல்லாதருளும் கோவே போற்றி ஓம் சொல்லிமலை வேடர் தெய்வம் போற்றி ஓம் கோதில்லா குணத்துக்குன்றே போற்றி ஓம் கௌமாரத்தலைவா தலைவா கௌரிமைந்தா போற்றி ഓം പോറ്റി ഓം ഞാന തണ്ടായുധപാണി പോറ്റി ഓം സക്തി വേൾപെട്ട ഷൺമുഖ പോറ്റി ഓം സംഗത്തലൈ സങ്കുരാ പോര മന്ദിരമേ ശരവണ പോറ്റി ஓம் முறைவாய் போற்றி ஓம் சங்கரன்பாலா சட்குணா போற்றி ஓம் சரவணத்துதித்த சிவமைந்தா போற்றி ஓம் ஷஷ்டி நூன் பேர்க்கும் சதுரா போற்றி ஓம் சிங்கமுகனை வென்ற சீலா போற்றி ை நிறையும் சிங்கார வேலனி போற்றி ஓம் சிகிபாகனாவும் சீர்த்தாள் போற்றி ஓம் சிவகிரி செல்வ சிவகுமாரா போற்றி ஓம் சுப்பிரமணியாயொப்பிலாய்ப் போற்றி ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி ஓம் சென்னிமலை செல்வா சிவன் சேயே போற்றி ஓம் சேவற் கொடியோய் செவ்வேள் போற்றி ஓம் சேனாதிபதியே செழுஞ்சுடரே போற்றி ஓம் சைவ கொழுந்தே சடாட்சரா போற்றி ஓம் தாரகாந்தக தயாபரா போற்றி െന്തൂർവാൾദേവ പോറ്റി ഓം തിരുപ്പരം കുഞ്ഞം മുറവായ്പോറ്റി ഓം തിരുപ്പുഗൾ പെട്ട ദൈവമേ പോറ്റി ഓം തിരുപ്പോരൂർ അരുൾദേവാ പോറ്റി ഓം തിരുമാലിൻ മരുഗതിരുമുരുഗാ പോറ്റി ஓம் திருத்தணிகை வாழ் தெய்வமே போற்றி ஓம் திருபருள் தருவாய் தேவசேனாபதி போற்றி ஓம் திருவிடைக்களியருள் தலைவா போற்றி ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி ஓம் திவ்ய சொரூப தேவனி போற்றி ஓம் தேந்திணை மாவேற்கும் திருவே போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவயானை நாயகா போற்றி ஓம் தேவாதி தேவனே தண்டபாணி போற்றி ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி ஓம் நந்தாவிளக்கே நன்மையே போற்றி ஓம் நவவீரர் நாயகா போற்றி ஓம் பராசக்தி பாலகா அருமுகா போற்றி ിമലൈ പാലാവേലാ പോറ്റി ഓം പളമുതിർ പരണി പോറ്റി ഓം പന്നി കരമുടൈ പാലകാ പോറ്റി ഓം ബാലസുപ്രമണ്യ പളമീ പോറ്റി ഓം പ്രണവം മുറിത്ത പെരിയോയ്പോറ്റി ஓம் மன்பணங்கும் பாலனி போற்றி ஓம் பொன்னாயொளிரும் உன் திருவடி போற்றி ஓம் வரும் மாணிக்கமே போற்றி ஓம் மயிலம் மலையிலருள் மரகதமே போற்றி ஓம் மயூகிரியமர்ந்த கோவே போற்றி ஓம் மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி ஓம் மலையை பிளந்த மால் மருகா போற்றி ஓம் மனதை கவர்ந்தோய் போற்றி ஓம் முருகெனும் அழகே முதல்வனி போற்றி ஓம் களைந்திடும் முருகனே போற்றி ஓம் வடிவேலை பெற்ற வடிவளகா போற்றி ஓம் வள்ளிமணாளா வடிவேலா போற்றி ஓம் வல்லமை மிக்க வள்ளலே போற்றி ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி ॐ विसागत्तु दित्त वेलानी पोटी ॐ बिरत्तनाय वल्ली मुन्निंद्राय पोटी ॐ वीरपागसोदरा वेत्तिवेला पोटी ॐ बेडनय वंद वेलावा पोटी ॐ അല്ലൽ പോക്കി അരുളും മാണ്ടവാ പോറ്റി ഓം ആനന്ദ പോറ്റി ഓം പറ്റിനേ തിരുവടി പോറ്റി ഓം പദം തന്നു കാത്തിടുവായ പന്നിരു കയ്യനേ പോറ്റിപ്പോ